சென்னை ஃபீனிக்ஸ் மாலில் உள்ள சத்யா விற்பனை மையத்தில் Samsung Galaxy S twenty five Ultra புதிய செல்போன் அறிமுக விழா நடைபெற்றது. இதில் பிரபல சின்னத்திரை நடிகை ஆலியா மானஷா, சத்யா நிறுவன இயக்குனர் ஜாக்சன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு Samsung Galaxy S twenty five Ultra செல்போனை அறிமுகப்படுத்தினர். தொடர்ந்து முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்களுக்கு செல்போன்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் சத்யா நிறுவனத்தின் பொது மேலாளர் சீதாராமன், சாம்சங் நிறுவனத்தின் மண்டல விற்பனை மேலாளர் பாலாஜி தேவ், மண்டல மேலாளர் சுமித் மற்றும் சத்யா நிறுவன ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனை கோட்டை அகழாய்வு பணியில் பண்டைய காலத்து சிறிய அளவு தங்க மூக்குத்தி மற்றும் நெசவுக்கு பயன்படுத்தப்பட்ட எலும்பு முனை கருவி ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை இங்கு சுடுமண்ணாலான சக்கரம், அஞ்சனக்கோல், செப்புக்காசு மற்றும் இரும்பு மற்றும் செப்பினாலான பொருட்கள் என ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று தொல்பொருட்கள் கிடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.